அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக அழிவின் பெரும் அடையாளமாக பத்து அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சிறு அடையாளங்கள் பெரும்பாலும் இடம்பெற்றுவிட்டன. இந்த உலகத்தை பொறுத்தவரையில் இந்த உலகம் என்றோ ஒரு நாள் அழிக்கப்படும், இதனை யாராலும் மறுக்க முடியாது. அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு முதல் இவ்வாறான அடையாளங்கள் எல்லாம் இடம்பெறும், அதற்கு பிறகுதான் உலகம் அழியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து அடையாளங்களை கூறியிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக புகை மூட்டம், இரண்டாவதாக தஜ்ஜாலின் வருகை, மூன்றாவது அதிசய பிராணி, நான்காவது சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, ஐந்தாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவது, ஆறாவது யஜூஜ் மௌஜூஜ் கூட்டம், ஏழாவது கிழக்கே ஒரு பூகம்பம், எட்டாவது மேற்கே ஒரு பூகம்பம், ஒன்பதாவது அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், பத்தாவது இறுதியாக யெமனிலிருந்து புறப்படும் தீப்பிழம்பு மக்களை விரட்டி சென்று ஒன்று சேர்த்தல். இதுவே அந்த பத்து அடையாளங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த பத்து அடையாளங்களில் தஜ்ஜால் என்பவனின் வருகைதான் மிகவும் முக்கியமானதாகும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின் வந்த எந்த நபியும் தஜ்ஜாலை பற்றி தமது சமுதாயத்திற்கு எச்சரிக்காமல் விட்டதில்லை. நிச்சயமாக நானும் அவனை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது முதல் அந்த நாள் வரும் வரையிலும் தஜ்ஜால் விஷயத்தை தவிர பெரிய விஷயம் ஏதும் ஏற்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தஜ்ஜாலின் அங்க அடையாளங்களாக ஒரு கண் ஊனமுற்றவனாக அவன் இருப்பான். அது எந்த கண் என்பதில் இருவிதமான ஹதீஸ்கள் வந்திருந்தாலும் அவனது ஒரு கண் ஊனமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நிச்சயமாக அல்லாஹுவை பற்றி உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் ஒரு கண் ஊனமானவன் அல்லன். ஆனால் தஜ்ஜாலின் வலக்கண் சுருங்கிய திராட்சையை போன்று ஊனமுற்றிருக்கும். பெரும் பொய்யனாகிய ஒற்றை கண்ணனை பற்றி எந்த நபியும் தமது சமுதாயத்திற்கு எச்சரிக்காமல் இருந்ததில்லை. நிச்சயமாக தஜ்ஜால் ஒரு கண் ஊனமுற்றவன், உங்கள் இறைவன் ஒரு கண் ஊனமற்றவன் அல்லன் என நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தஜ்ஜால் என்பவன் இடது கண் ஊனமானவன் என்று நபி நாயகம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒற்றை கண்ணனாக இருப்பவனெல்லாம் தஜ்ஜால் என்று முடிவு செய்துவிடக் கூடாது. அவனை பற்றி இன்னும் பல அடையாளங்களும் உள்ளன. ஒரு கண் ஊனமான தஜ்ஜாலின் மற்றொரு அடையாளம் அவனது இரு கண்களுக்கிடையே காஃபிர் என எழுதப்பட்டிருக்கும். அதை அனைவரும் படிக்கும் வகையில் அந்த எழுத்துக்கள் பளிச்சென்று தெரியும். தஜ்ஜாலின் கண்களுக்கிடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். எழுதத் தெரிந்த எழுதத் தெரியாத எல்லா முஃமின்களும் படிக்கும் விதமாக தஜ்ஜாலின் கண்களுக்கிடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். ஊனமுற்ற கண்ணின் மூக்கை ஒட்டிய ஓரத்தில் கடினமான சதை கட்டி ஒன்று தென்படும் எனவும் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒரு கண் ஊனமுற்றிருந்தாலும் ஊனமடையாத மற்றொரு கண் பச்சை நிற கண்ணாடி கற்கள் போன்று அமைந்திருக்கும் எனவும் கூறியிருக்கிறார்கள். இந்த வர்ணனையின் அடிப்படையில் அவனது முகம் கோரமாக அமைந்திருக்கும் என்று தெரிந்தாலும் அவனது உடல் அமைப்பில் கவர்ச்சியாகவும் சில உறுப்புகள் அமைந்திருக்கும். அவன் சிவந்த நிறமுடையவனாக இருப்பான் என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவன் அதிக வெண்மை நிறமுடையவனாக இருப்பான். தஜ்ஜாலின் நிறம் குறித்து இரண்டு அறிவிப்புகளும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டது போல் தோன்றினாலும் உண்மையில் இரண்டுக்கு முரண்பாடு இல்லை. ஒருவர் சிவந்த நிறமுடையவராக, அதிலும் அதிக சிவப்பு நிறமுடையவராக இருந்தால் அவரை பற்றி வெள்ளை நிறத்தவர் என்றும் கூறப்படுவதுண்டு.
சிவந்த நிறத்தவர் என்றும் கூறப்படுவதுண்டு. உதாரணமாக வெள்ளையர்கள் என்று ஆங்கிலேயர்களை நாம் குறிப்பிடுகிறோம். எந்த மனிதனும் வெள்ளை நிறத்தில் இருக்க முடியாது. சிவந்த நிறத்தை தான் இவ்வாறு குறிப்பிடுகிறோம். அதுபோலவே இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். திடகாத்திரமான உடல் அமைப்புடன் இருப்பான். குறிப்பிட்ட ஒரு மனிதனையே தஜ்ஜால் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தீய சக்தியை உருவகமாக சொல்லவில்லை என்பதை மேற்கண்ட அடையாளங்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்த அடையாளங்கள் யாவும் அவன் வானத்துக்கும் பூமிக்குமாக பிரம்மாண்டமாக தென்படுவான் என்ற கற்பனையும் நிராகரிக்கின்றன. தஜ்ஜால் இனிமேல் தான் பிறப்பானா என்ற கேள்வி நமக்குள் இருக்கிறது. தஜ்ஜால் இனிமேல் பிறந்து வரப்போகிறானா என்ற கேள்வியும் இருக்கின்றது. அல்லது முன்பே பிறந்து பிற்காலத்தில் வெளியே வருவானா? இதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிறிஸ்தவராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றவர். தஜ்ஜாலை சந்தித்த விவரத்தை அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்த போது அதை நபி அவர்கள் அங்கீகரித்துள்ளார்கள். எனவே அவன் நபி அவர்களின் காலத்திற்கு முன்பிருந்தே இந்த உலகில் இருந்து வருகிறான் என்பதை நாம் நம்பியாக வேண்டும். அந்த நிகழ்ச்சியில் தஜ்ஜால் பற்றி அதிக விவரங்கள் கிடைப்பதால் அந்த ஹதீஸை நாங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பாளர் அஸ்ஸலாத்து ஜாமிஆ, தொழுகை நடத்தும் நேரம் வந்துவிட்டது என்று அறிவிப்பதை செவியுற்று நான் பள்ளிவாசல் சென்றேன். நபி அவர்களுடன் தொழுதேன். தொழுது முடித்ததும் நபி அவர்கள் சிரித்துக் கொண்டு மிம்பரில் அமர்ந்தார்கள். ஒவ்வொருவரும் தொழுத இடத்திலேயே இருங்கள் என்று கூறிவிட்டு, நான் உங்களை ஏன் கூட்டினேன் என்பதை அறிவீர்களா என்று கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனது தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று நாங்கள் கூறினோம். அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களுக்கு அச்சமூட்டவோ ஆர்வமூட்டவோ உங்களை நான் கூட்டவில்லை. தமீமுத்தாரி கிறிஸ்தவராக இருந்தார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். தஜ்ஜால் பற்றி நான் உங்களுக்கு கூறி வந்ததற்கேற்ப அவர் ஒரு செய்தியை என்னிடம் கூறினார். அவர் கூறியதாவது, லக் ஜுஹாம் ஆகிய கோத்திரத்தைச் சேர்ந்த முப்பது நபர்களுடன் கப்பலில் நான் பயணம் செய்தேன். ஒரு மாதம் அலைகளால் நாங்கள் அலைக்கழிக்கப்பட்டோம். சூரியன் மறையும் நேரத்தில் ஒரு தீவ கற்பத்தில் ஒதுங்கினோம். சிறு கப்பல் ஏறி தீவ கற்பத்தில் நுழைந்தோம். அப்போது அதிகமான மயிர்களை கொண்ட பிராணி ஒன்று எங்களை எதிர்கொண்டது. அதிகமான மயிர்கள் இருந்ததால் அப்பிராணியின் மலப்பாதை எது, சிறு நீர்ப்பாதை எது என எங்களால் அறிய முடியவில்லை. அப்பிராணியிடம், உனக்கு கேடு உண்டாகட்டும், நீ என்ன பிராணி என்று கேட்டோம். நான் ஜஸ்ஸாசா என்று அப்பிராணி கூறியது. நீங்கள் இந்த மடத்திலுள்ள மனிதனிடம் செல்லுங்கள், அவர் உங்களை பற்றி அறிவதில் அதிக ஆர்வமுடையவராக இருக்கிறார் எனவும் அப்பிராணி கூறியது. அது ஒரு மனிதனை பற்றி கூறியதும் அப்பிராணி ஒரு ஷைத்தானாக இருக்குமோ என்று அஞ்சினோம். நாங்கள் விரைந்து சென்று அந்த மடாலயத்தை அடைந்தோம். அங்கே பருமனான ஒரு மனிதனை கண்டோம். அவனை போன்ற ஒரு படைப்பை நாங்கள் ஒருபோதும் கண்டதில்லை. இரண்டு கரண்டை கால்களுக்கும் முட்டுக்கால்களுக்கும் இடையே இரும்பினால் கழுத்துடன் தலை சேர்த்து அவன் கட்டப்பட்டிருந்தான். உனக்கு கேடு உண்டாகட்டும், ஏன் இந்த நிலை என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு அம்மனிதன், என்னை பற்றி அறிய சக்தி பெற்று விட்டீர்கள், எனவே நீங்கள் யார் என எனக்கு கூறுங்கள் என்றான். நாங்கள் அரபியர்கள். ஒரு கப்பலில் பயணம் செய்த போது ஒரு மாதம் கடல் எங்களை அலைக்கழித்து இந்த தீபகற்பத்தில் நுழைந்தோம். அடர்ந்த மயிர்களை கொண்ட ஒரு பிராணியை கண்டோம். அப்பிராணி நான் ஜஸ்ஸாசா ஆவேன், இந்த மடாலயத்தில் உள்ள மனிதரை சந்தியுங்கள் என்று கூறியது. எனவே உம்மிடம் விரைந்து வந்தோம். அதனால் திடுக்கிட்டோம். அது ஷைத்தானாக இருக்குமோ என்று அஞ்சினோம் என கூறினோம். ஃபைசான் என்னும் இடத்தில் உள்ள பேரீச்சை மரங்கள் பலன் தருகின்றனவா என எனக்கு கூறுங்கள் என்று அம்மனிதன் கேட்டான். நாங்கள் ஆம் என்றோம். அதற்கு அம்மனிதன், விரைவில் அங்குள்ள மரங்கள் பலனளிக்காமல் போகலாம் என்றான். தபரியா எனும் ஏரியை பற்றி எனக்கு கூறுங்கள், அதில் தண்ணீர் உள்ளதா என்று அவன் கேட்டான். அதில் அதிகமான தண்ணீர் உள்ளது என்று நாங்கள் கூறினோம். அந்த தண்ணீர் விரைவில் வற்றிவிடக்கூடும் என்று அவன் கூறினான். சுகர் என்னும் நீரூற்றில் தண்ணீர் உள்ளதா? அங்குள்ளவர்கள் அத்தண்ணீரால் விவசாயம் செய்கிறார்களா என்று அவன் கேட்டான். அதற்கு நாங்கள் ஆம், தண்ணீர் அதிகமாகவே உள்ளது, அங்குள்ளோர் அத்தண்ணீரால் விவசாயம் செய்து வருகின்றனர் என்றோம். உம்மி சமுதாயத்தில் தோன்றக்கூடிய நபியின் நிலை என்ன என்பதை எனக்கு கூறுங்கள் என்று அம்மனிதன் கேட்டான். அவர் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவில் தங்கியிருக்கிறார் என்று கூறினோம். அவருடன் அரபுகள் போர் செய்தார்களா என்று அம்மனிதன் கேட்டான். நாங்கள் ஆம் என்றோம். போரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்று அவன் கேட்டான். அதற்கு நாங்கள் அவர் தன்னை அடுத்துள்ள அரபியரையெல்லாம் வெற்றி கொண்டு விட்டார் என கூறினோம். அவருக்கு வழிபடுவதே அவர்களுக்கு நல்லதாகும் என்று அவன் கூறினான். நான் இப்போது என்னை பற்றி கூறப்போகிறேன். நான் தான் தஜ்ஜாலாவேன். இங்கிருந்து வெளியேற வெகு விரைவில் எனக்கு அனுமதி வழங்கப்படலாம். அப்போது நான் வெளியே வருவேன். பூமி முழுவதும் பயணம் செய்வேன். நான் பயணிக்கக்கூடிய நாற்பது நாட்களில் எந்த ஊரையும் அடையாமல் இருக்க மாட்டேன். ஆயினும் மக்கா, மதீனா ஆகிய இரு ஊர்களைத் தவிர அவ்விரு ஊர்களும் எனக்கு விலக்கப்பட்டுள்ளன. அவ்விரண்டு ஊர்களுக்குள் நான் நுழைய முயலும் போதெல்லாம் தன் கையில் வாளுடன் ஒரு மலக்கு என்னை எதிர்கொண்டு தடுத்து நிறுத்துவார். அவற்றின் ஒவ்வொரு வழியிலும் அதை காக்கும் வானவர்கள் இருப்பர் என்று அம்மனிதன் கூறினான். இதை தமிமுத்தாறு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்மிடம் கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் தமது கைத்தடியால் மிம்பர் மீது தட்டி, இது மதீனா தைபா தூய நகரம், இது தைபா, இது தைபா என கூறினார்கள். இதே விஷயத்தை முன்பே நான் உங்களிடம் கூறியிருக்கின்றேன் அல்லவா என்று மக்களிடம் கேட்டார்கள். மக்கள் ஆம் என்றனர். அறிந்து கொள்க, நிச்சயம் அவன் ஷாம் நாட்டின் கடல் பகுதியில் இருக்கிறான் அல்லது யமன் நாட்டின் கடல் பகுதியில் இருக்கிறான். இல்லை, இல்லை, அவன் கிழக்கு திசையில் இருக்கிறான் என மும்முறை கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியை ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
தஜ்ஜால் என்பவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு முன்பிருந்தே ஏதோ ஓரிடத்தில் இருந்து வருகிறான் என்பதையும் அவனை பற்றிய ஓரளவு விவரங்களையும் இதிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இஸ்லாத்தை எதிர்ப்பான். முஸ்லிம் சமுதாயத்தை வழிகெடுப்பவர்கள் பல வகையினராக இருப்பார்கள். தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டே வழிகெடுப்பவர்களும் தோன்றுவார்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியேறுமாறு கூறி வழிகெடுப்பவர்களும் தோன்றுவார்கள். தஜ்ஜால் என்பவன் இரண்டாம் வகையைச் சேர்ந்தவனாக இருப்பான். அவன் முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்தவனாகவும் இருக்க மாட்டான். இஸ்லாத்தின் பால் அழைப்பதாகவும் கூறமாட்டான். இஸ்ஃபஹான் பகுதியைச் சேர்ந்த யூதர்களில் ஒருவனாக தஜ்ஜால் வெளிப்படுவான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தஜ்ஜாலின் நெற்றிக்கிடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். எழுதத் தெரிந்த எழுதத் தெரியாத அனைத்து மூமின்களும் அதை படிப்பார்கள். அவன் இஸ்லாமிய வட்டத்தில் உள்ளதாக தன்னை கூறிக்கொள்ள மாட்டான் என்பதற்கு அவன் செய்யும் வாதமும் சான்றாக உள்ளது. அவன் தன்னை கடவுள் என வாதிடுவான். தஜ்ஜால் என்பவன் ஒரு கண் ஊனமுற்றவன். உங்களது இறைவன் ஒரு கண் ஊனமுற்றவன் அல்லன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜாலின் அற்புதங்களை பற்றி பார்க்கலாம். இஸ்லாத்தின் பெயரை கூறாமல் எவ்வாறு முஸ்லிம்களை வழிகெடுக்க இயலும் என்ற ஐயம் தோன்றலாம். தன்னை கடவுள் என்று சாதிக்கும் வகையில் அவன் பிரமிப்பூட்டும் அற்புதங்களை செய்வான். ஒன்றிரண்டு தந்திர வேலைகளை செய்வோரின் வலையில் அப்பாவி முஸ்லிம்கள் அநேகர் விழுந்து ஈமானை இழந்து வருவதை இன்றைக்கு நாம் காண்கிறோம். அவர்களையெல்லாம் விட மிக பெரும் அற்புதங்களை நிகழ்த்தும் தஜ்ஜாலின் வலையில் முஸ்லிம்கள் விழுவது ஆச்சரியத்திற்குரியது அல்ல. அவன் நிகழ்த்தும் அற்புதங்கள் எத்தகையதாக இருக்கும் என்பதை நபி அவர்கள் தெளிவாக முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். மழை பொழியுமாறு வானத்திற்கு கட்டளையிடுவான், அது மழை பொழியும். முளைப்பிக்குமாறு பூமிக்கு கட்டளையிடுவான், அது பயிர்களை முளைப்பிக்கும். பின்னர் மக்களிடம் வந்து தன்னை கடவுள் என்று ஏற்குமாறு அழைப்பு விடுவான். அவனை ஏற்க மக்கள் மறுப்பார்கள். அவர்களை விட்டு அவன் விலகி விடுவான். காலையில் அம்மக்கள் தங்கள் அனைத்து செல்வங்களையும் இழந்து விடுவார்கள். பாழடைந்த இடத்துக்கு சென்று உன்னுடைய புதையல்களை வெளிப்படுத்து என்று கூறுவான். அதன் புதையல்கள் தேனீக்களை போன்று அவனை பின்தொடரும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். திடகாத்திரமான ஒரு இளைஞனை அவன் அழைத்து வாளால் இரண்டு துண்டுகளாக வெட்டுவான். பிறகு அவனை கூப்பிடுவான். உடனே அந்த இளைஞன் சிரித்து கொண்டு பிரகாசமான முகத்துடன் உயிர் பெறுவான். ஒரு நாள் நபி அவர்கள் தஜ்ஜால் பற்றி நீண்ட விளக்கம் தந்தார்கள். மதினாவின் நுழைவாயிலுக்கு வருவது அவனுக்கு விளக்கப்பட்டுள்ளது. எனவே மதினாவிற்கு வெளியில் உள்ள உவர் நிலத்திற்கு வருவான். ஒரு நாள் சிறந்த மனிதர் ஒருவர் அவனிடம் செல்வார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்த தஜ்ஜால் நீதான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று அவர் கூறுவார். இவரை கொன்றுவிட்டு பின்னர் நான் உயிர்ப்பித்தால் நான் கடவுள் என்ற இவ்விஷயத்தில் சந்தேகம் கொள்வீர்களா என்று அவன் கேட்பான். அவர்கள் மாட்டோம் என்பார்கள். உடனே அவரை அவன் கொல்வான். பின்னர் உயிர்ப்பிப்பான். உயிர்ப்பிக்கப்பட்டதும் அந்த நல்ல மனிதர் முன்பிருந்ததை விட இன்னும் தெளிவாக நான் இருக்கிறேன் என்று கூறுவார். உடனே தஜ்ஜால் அவரை கொல்ல நினைப்பான். அவனால் அது இயலாது என்று நபி அவர்கள் கூறினார்கள். இறந்தவர்களை அவன் உயிர்ப்பிப்பது ஒரே ஒரு தடவைதான் நிகழும். இதனால் தான் இரண்டாம் முறை அந்த நல்ல மனிதரை அவனால் கொல்ல இயலவில்லை. இறந்தவர்களை உயிர்ப்பிப்பது என்பது ஒரே தடவை மட்டுமே அவனால் செய்ய இயலும், தொடர்ந்து செய்ய இயலாது. ஒரு மனிதனை கொன்று அவனை உயிர்ப்பிப்பான். மற்றவர்கள் விஷயத்தில் அவனால் இவ்வாறு செய்ய இயலாது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தஜ்ஜால் பிறவி குருடையும் வெண் குஷ்டத்தையும் நீக்குவான். இறந்தவர்களையும் உயிர்ப்பிப்பான். மக்களிடம் நானே உங்கள் இறைவன் என்பான். யாரேனும் நீதான் என் இறைவன் என்று கூறினால் அவன் சோதனையில் தோற்றுவிட்டான். அல்லாதான் என் இறைவன் என்று யார் கூறி அதிலேயே மரணித்து விடுகிறாரோ அவர் தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து விடுபட்டு விட்டார் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அவனை பின்பற்றியவர்கள் தவிர ஏனைய மக்கள் மிகவும் வறுமையில் இருக்கும் போது அவனிடம் மலை போல் ரொட்டி இருக்கும். அவனிடம் இரண்டு நதிகள் இருக்கும். ஒன்றை அவன் சொர்க்கம் என்பான், இன்னொன்றை நரகம் என்பான். அவன் சொர்க்கம் என்று குறிப்பிடும் நதி உண்மையில் நரகமாகும். அவன் நரகம் என்று குறிப்பிடும் நதி உண்மையில் சொர்க்கமாகும். மழை பொழியுமாறு வானத்திற்கு கட்டளையிடுவான். மக்கள் பார்க்கும் வகையில் மழை பெய்யும். இதை கடவுளை தவிர வேறு யாரும் செய்ய முடியுமா என்று கேட்பான். தஜ்ஜாலிடம் தண்ணீரும் நெருப்பும் இருக்கும். மக்கள் எதை தண்ணீர் என்று காண்கிறார்களோ அது சுட்டரிக்கும் நெருப்பாகும். மக்கள் எதனை நெருப்பு என்று காண்கிறார்களோ அது சுவை மிக்க குளிர்ந்த நீராகும். உங்களில் யாரேனும் இந்த நிலையை அடைந்தால் நெருப்பு என்று காண்பதில் விழட்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜால் வாழும் நாட்கள் எத்தனை? இவ்வளவு அற்புத சக்தியுடன் வெளிப்படும் தஜ்ஜால் நீண்ட நாட்கள் ஆட்டம் போட முடியாது. வெறும் நாற்பது நாட்கள் மட்டுமே அவன் இவ்வுலகில் இருப்பான். தஜ்ஜால் இப்பூமியில் எவ்வளவு காலம் தங்கி இருப்பான் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு நபி அவர்கள் நாற்பது நாட்கள். ஒரு நாள் ஒரு வருடம் போன்றும், ஒரு நாள் ஒரு மாதம் போன்றும், ஒரு நாள் ஒரு வாரம் போன்றும், ஏனைய நாட்கள் சாதாரண நாட்களை போன்றும் இருக்கும் என்று விடையளித்தார்கள். தஜ்ஜால் நுழைய முடியாத இடங்களை பற்றி பார்க்கலாம். இந்த நாற்பது நாட்களில் உலகம் முழுவதும் அவன் சுற்றி வருவான். ஆயினும் சில இடங்களை அவனால் அடையவே முடியாது எனவும் நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். மதீனா நகருக்கு தஜ்ஜால் பற்றிய அச்சமில்லை. அன்றைய தினம் மதீனாவுக்கு ஏழு வாயில்கள் இருக்கும். ஒவ்வொரு வாயிலிலும் இரண்டு மலக்குகள் இருப்பார்கள். தஜ்ஜால் கீழ் திசையிலிருந்து மதீனாவை குறிக்கோளாக கொண்டு புறப்பட்டு வருவான். அப்போது மலக்குகள் அவனது முகத்தை ஷாம் பகுதியை நோக்கி திருப்புவார்கள். அங்கேதான் அவன் அழிவான். இஸ்ஃபஹான் நாட்டு யூதர்களில் ஒருவனாக தஜ்ஜால் புறப்பட்டு வருவான். மதீனாவை நெருங்கி அதன் எல்லையில் இறங்குவான். அன்றைய தினம் மதீனாவுக்கு ஏழு வாயில்கள் இருக்கும். ஒவ்வொரு வாயிலிலும் இரண்டு மலக்குகள் இருப்பார்கள். அவனை நோக்கி மதீனாவில் உள்ள கெட்ட மக்கள் புறப்பட்டுச் செல்வார்கள். ஷாம் நாட்டில் உள்ள பாலஸ்தீன் நகரின் லுத் எனும் வாசலுக்கு அவன் புறப்பட்டுச் செல்வான். அங்கே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி அவனை கொல்வார்கள். அதன் பின் நாற்பது ஆண்டுகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பூமியில் நேர்மையான தலைவராக, சிறந்த நீதிமானாக வாழ்வார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மதீனாவுக்கு மட்டுமின்றி மற்ற மூன்று இடங்களுக்கு அவனால் செல்ல முடியாது. அவன் நாற்பது நாட்கள் பூமியில் வாழ்வான். அனைத்து இடங்களையும் அவன் அடைவான். மஸ்ஜிதுல் ஹராம், மதீனாவின் மஸ்ஜித், தூர் மஸ்ஜித், பைத்துல் முகத்தஸ் ஆகிய நான்கு பள்ளிகளை அவன் நெருங்க முடியாது என்பது நபிமொழி. தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு பெறும் வழி. தஜ்ஜாலின் காலத்தை அடைபவர்கள் அவனிடமிருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது என்பதற்கு நபி அவர்கள் நமக்கு இரண்டு வழிகளை கற்றுத் தந்துள்ளார்கள். தொழுகையில் அத்தஹியாத்தின் இறுதியில் நான்கு விஷயங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுமாறு நபி அவர்கள் போதனை செய்தார்கள். அதில் ஒன்று, தஜ்ஜாலின் சோதனையை விட்டும் இறைவா உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன் என்பதாகும். நபி அவர்கள் இவ்வாறு கற்று தந்துள்ளதால் ஐங்காலமும் தொழுது இந்த பிரார்த்தனையை செய்து வருபவர்கள் அவனது மாய ஜாலத்தில் மயங்க மாட்டார்கள், ஈமானை இழக்க மாட்டார்கள். தஜ்ஜாலின் வருகைக்கு முன் நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை இது. தஜ்ஜாலை நமது காலத்தில் நாம் அடைந்தால் அவனது அற்புதத்தில் மயங்கி ஈமானை இழக்காமல் இருக்கும் கௌஃப் அத்தியாயத்தின் ஆரம்ப பகுதியை நாம் ஓதி வர வேண்டும். உங்களில் யாரேனும் அவனை அடைந்தால் கௌஃப் அத்தியாயத்தின் ஆரம்ப பகுதியை ஓதுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தஜ்ஜால் எங்கே இருந்து வெளிப்படுவான்? தஜ்ஜால் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையே வெளிப்பட்டு வலப்புறமும் இடப்புறமும் விரைந்து செல்வான். அல்லாஹுவின் அடியார்களே, உறுதியாக நில்லுங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேற்கில் உள்ள குராசான் என்ற பகுதியிலிருந்து தஜ்ஜால் வெளிப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுவே தஜ்ஜாலை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கும் செய்திகளாகும்.